வணக்கம், நான் பானுமதி கிருஷ்ணகுமார் பேசுகிறேன். இன்றைய முத்தமிழ் சுவைக்கலாம் நிகழ்ச்சியில் நம்ம ஒரு நாடகத்தமிழை பற்றி பார்க்கலாம். நாடகத்தமிழில் ஒரு திரைப்படம் ஆலயமணி என்ற ஒரு திரைப்படம் வந்தது. சங்கர் அவர்கள் டைரக்ஷன், நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களும் சரோஜாதேவி அவர்களும் எஸ்எஸ்ஆர் அவர்களும் விஜயகுமாரி அவர்களும் நடிச்சிருப்பாங்க. ரொம்ப நல்ல ஒரு திரைப்படம் அது. ஒரு சைக்காலஜி, மனோவியல் சம்மந்தப்பட்ட ஒரு காட்சி இருக்கும், அதை ஒட்டிய ஒரு கதை, அது மாதிரி நல்லாயிருக்கும். அதில் வந்து சிவாஜி கணேசன் அவர்கள் வந்து தியாகராஜன் பேர், ஒரு எஸ்டேட்டுக்கு, பெரிய எஸ்டேட்டுக்கு சொந்தக்காரர். அந்த எஸ்டேட்டை பார்த்துக்கிற மேனேஜரோட மகள் தான் சரோஜாதேவி. இவர் ஒரு நாள் வந்து பட்டணத்தில் இருந்து தன்னுடைய எஸ்டேட்டை பார்க்கலான்னு சொல்லிட்டு ஜீப்பில் வரும்போது சரோஜாதேவி அவர்கள் வந்து மானாட்டம் தங்கம் மயிலாட்டம் அந்த பாடலை பாடிட்டு ஆடிட்டு வருவாங்க. அப்போ அவர் கேட்டுகிட்டே ரசிச்சுக்கிட்டே வருவார். அந்த எஸ்டேட்டில் வந்து மான்களும் மயில்களும் துள்ளி விளையாடும் ஒரு அழகு சார்ந்த இடமாக இருக்கிறது. இதை வந்து அந்த பாடல் முடியும் போது அவர் பைனாகுலர் எடுத்து இந்த ஜீப் ஓட்டிகிட்டே வந்தவர் நிறுத்திட்டு ஒரு இடத்துல நிறுத்திட்டு பைனாகுலர் எடுத்து அப்படியே பார்த்துக்கிட்டே இருப்பார். பார்த்துக்கிட்டே இருந்தோன்னே அந்த பாட்டு பாடிக்கிட்டே வந்து அந்த இடத்துல வந்து சேருகிற சரோஜாதேவி அவர்கள், ஐயோ யார் யாது கேமராலாம் எடுத்துகிட்டு, ஓ பைனாகுலரா அப்படின்றாங்க. அப்போ அதுக்கு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு பைனாகுலர்ன்றது. ஓ பைனாகுலரா, என்னையா இது எடுத்துகிட்ருக்குற அப்படின்னோடனே, ஏம்மா யாருக்கிட்டே இந்த எஸ்டேட்டுக்குள்ளே வந்த அப்படின்னு கேட்குறேன். ஏம்மா யாரை கேட்கணும், என்ன கேட்கணும் அப்படின்வாங்க. உங்களை கேட்கணுமா? ஏன் இது உங்களுக்கு சொந்தமா? ஆமாம், இது எங்களுக்கு தான் சொந்தம். இல்லையே தியாகராஜன் ஒருத்தர்கிட்ட அவருக்கு சொந்தம்னு சொன்னாங்க அப்படின்றாரு. அதெல்லாம் கிடையாது, நாங்கள் தான் பார்த்துக்குறோம், நாங்கள் தான் பார்த்தது. அவர் ஏதோ டவுனில் உட்காந்துக்கிட்டு பணத்தை எண்ணிட்டு உட்காந்துருக்காரு. நாங்கள் வந்து இதை நாங்கள் தான் பொறுப்பெடுத்து பார்த்துக்குறோம், இது எங்களுக்கு தான் சொந்தம், நாங்கள் தான் அனுபவ பாத்தியதை பேர் அவரது தான், அனுபவ பாத்தியதெல்லாம் எங்களுது அப்படின்னு ஒரு நையாண்டியாக பேசுவாங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். அப்படியா அப்படின்னோடனே, ஏன் அவருக்கு தானே சொந்தம் சொன்னாங்கன்னா, அது ஒரு மக்கு, அது மக்கு அப்படின்னோடனே சிவாஜிக்கு தூக்கி வாரி போடும். அப்படியே தன் ஒரு முகத்திலே ஒரு வட்டம் போடுவார் பாருங்க. அந்த அந்த மக்குன்ற வார்த்தையை அவர் பெரிய எஸ்டேட் ஓனர், பெரிய மில்லியனர், அவர் வந்து எல்லாரும் முதலாளின்னு ஒரு கொண்டாடுறதான் அவர் கேட்டிருப்பார். தன்னை போய் ஒருத்தர் மக்குன்னு ஒரு பொண்ணு சொல்வான்னு அவர் எதிர்கூட பார்த்துருக்க மாட்டார். அப்படியே ஒரு முகத்தை ஒரு வட்டம் அடித்து அந்த முகத்திலே ஒரு வட்டம் ஒன்று போடுவார். ரொம்ப அழகான காட்சி அது, நல்ல நடிப்பு அது. சிவாஜி கணேசன் அவர்களுடைய நடிப்பு வந்து ரொம்ப அற்புதமான ஒரு நடிப்பு அந்த இடத்துல பார்க்கலாம். ஒரு முகத்தையே ஒரு வட்டம் போட்டு அப்படி ஷாக்காகி நின்று மக்கா அப்படின்னுவார். ஆமாம் ஆமாம், அவர் எங்கேயோ உட்காந்து பட்டணத்தில் பணத்தை எண்ணிட்டுருக்காரு, வாழ்க்கையை ரசிக்க தெரியாதவர் அப்படின்னு சொல்லி சொல்லி முடிப்பாங்க. அதுக்கப்புறம் ஹலோ சொல்லுங்கள் அப்படின்னா ஏஸ் அப்படின்வாங்க அவங்க. இந்த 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 எஸ்டேட்டில் நீங்கள் தானே பார்த்துக்கிறீங்க, உங்கள் பேர் என்னங்க அப்படின்னு ஏஸ் ஏஸ்ன்னு சொல்லின்னு வரோம். ஒரு பெரிய மிடுக்காக சொல்லிக்கொண்டே வருவார்கள். அவர் ஏதோ கெஞ்சி ஒரு வேலைக்காரங்க மாதிரி அவர் கெஞ்சி ஒன்று ஒன்றா கேட்டுக்கிட்டே வருவாங்க. அவங்க ஏஸ் ஏஸ்ன்னு மிடுக்காக பதில் சொல்கிறது. அப்புறம் அவங்க பேரை கேட்பாங்க, பேரை சொல்லுவாங்க. அப்படி வந்து ஒரு நல்ல ஒரு ஜோவியலான ஒரு காட்சி அது. ரொம்ப அருமையாக இருக்கும், பாருங்கள். நன்றி.